சீனாவின் தியான்ஜின் நகரில் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாடு நடைபெற்றுள்ளது. இந்த கூட்டத்தில் சீன அதிபர் XiJinping, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் உள்ளிட்ட பல நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். இதில் முக்கியமாக இந்தியா russia இடையிலான பேச்சுவார்த்தைக்காக சீனாவின் தியான்ஜின் நகரில் பிரதமர் மோடியும் ரஷ்ய அதிபர் புதினும் ஒரே காரில் பயணம் மேற்கொண்டனர். இந்த சந்திப்பு சாதாரணமல்ல. அமெரிக்கா உலக வர்த்தகத்தில் விதிக்கும் கூடுதல் வரிகள், அழுத்தங்கள் காரணமாக பல நாடுகள் ஒன்றாக இணைந்து அமெரிக்காவுக்கு எதிராக குரல் கொடுக்க தொடங்கியுள்ளன. குறிப்பாக BRICS நாடுகள் பொருளாதாரத்தில் வலுப்பெற ஆரம்பித்துள்ளது. இதனால் அமெரிக்காவுக்கு பதட்டம் அதிகரித்துள்ளது. மேலும் தற்போது ட்ரம்பின் வரி விதிப்பு என்பது இந்தியா அமெரிக்கா உறவை சல்லி சல்லியாக உடைத்துவிட்டது. இதனால் இந்தியாவும் சீனாவும் கைகோர்த்துள்ளது. இது அமெரிக்காவுக்கு பெரும் சிக்கலாகவும் பார்க்கப்படுகிறது. ஆசியாவில் சீனாவும் இந்தியாவும் சக்தி வாய்ந்த நாடுகளாக உள்ளது. இப்படி இருக்கும்போது இரு நாடுகளையும் பகைத்துக் கொள்வது ஆசியாவில் அமெரிக்காவின் செல்வாக்கை சரிய வைக்கும். அது மட்டுமின்றி இனி சீனாவையோ இந்தியாவையோ அமெரிக்கா சீண்டினால் இரு நாடுகளும் சேர்ந்து பதிலடி கொடுக்கும். இதுவும் அமெரிக்காவுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். இதனால் இந்த ஷாங்காய் மாநாட்டின் ஒவ்வொரு விஷயத்தையும் அரசியல் தலைவர்களின் நடவடிக்கைகளையும் trump முதல் அமெரிக்காவின் தலைவர்கள் உன்னிப்பாக கவனித்து வருகிறார்கள். இந்த மாநாட்டின் அமர்வு துவங்கும் முன்பாகவே புதினும் மோடியும் தீவிரமாக ஆலோசித்தபடி நடந்து சென்றனர். அங்கே நின்ற பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபை இருவருமே கண்டுகொள்ளவில்லை. இதனால் இறுக்கமான முகத்துடன் ஓரமாக ShehbazSharif நின்று கொண்டிருந்தார். மேலும் மாநாட்டில் உரையாற்றிய பிரதமர் மோடி, ஷாங்காய் உச்சி மாநாட்டில் பிரம்மாண்டமான வரவேற்பு அளித்த சீன அதிபர் ஜி ஜின்பிங்கிற்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். பல ஆண்டுகளாக பயங்கரவாத பாதிப்பை இந்தியா சந்தித்து வருவதாக கூறிய பிரதமர் மோடி, பெஹல்காம் தாக்குதலில் பயங்கரவாதத்தின் கோர முகத்தை கண்டோம் எனவும் தெரிவித்தார். பயங்கரவாதம் தொடர்பான இரட்டை நிலைப்பாடுகள் ஏற்கத்தக்கவை அல்ல என்றும் திட்டவட்டமாக தெரிவித்தார். பயங்கரவாத தாக்குதல்கள் ஒவ்வொரு நாட்டிற்கும் சவாலாக உள்ளது என்பதை சுட்டிக்காட்டிய பிரதமர் மோடி, பயங்கரவாதத்தை ஒருமனதாக எதிர்ப்பதே மனிதகுலத்தின் முதல் பணி என்றும் வலியுறுத்தினார். மேலும் பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் சர்வதேச நாடுகள் ஒன்றுபட வேண்டும் என்பதே இந்தியாவின் நிலைப்பாடு எனவும் பிரதமர் மோடி கூறினார். பாகிஸ்தானுக்கு எதிராக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை இந்தியா எடுத்தது. பயங்கரவாதத்திற்கு ஆதரவளிக்கும் பாகிஸ்தானை சர்வதேச அளவில் தனிமைப்படுத்தும் முயற்சியை இந்தியா மேற்கொண்டு வரும் நிலையில் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் ShehbazSharif மூக்குடைபட்டிருக்கிறார்.